திருவாரூர் மின் திட்ட கிளை CITU Tamil Nadu மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி மாலை நேர தர்ணா போராட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மின் மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மின் திட்ட கிளை CITU Tamil Nadu மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிரந்தர பணியாளர்கள், ஒப்பந்த மற்றும் பகுதி நேர பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி மாலை நேர தர்ணா போராட்டம் நடத்தினர். இதில் 40,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், மின் நுகர்வோரை பாதிக்கும் தனியார் மயப்படுத்த வழிவகுக்கும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும், பகுதி நேர பணியாளர்களை அடையாளம் கண்டு நிரந்தரப்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதில் திட்ட தலைவர் சகாயராஜ் தலைமையில் திட்ட செயலாளர் ராஜேந்திரன், கோட்ட செயலாளர்கள் வினோத், வீரபாண்டியன், துணை செயலாளர் ஜெயச்சந்திரன், CITU மாவட்ட தலைவர் ஹனீபா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.